அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தூத்துக்குடி நாசரேத் டயசிஸில் கடந்த ஒரு 4-5 வீடியோக்கு முன்பதாக ஒரு காணொலியை நான் வெளியிட்டேன். இதில் வந்து பேராயர் அசரியா அச்சகம் பிரஸ், பிரிண்டிங் பிரஸ் வந்து தூத்துக்குடி நாசரேத் டயசிஸில் செயல்படுது. இதற்கு டைரக்டர், அசிஸ்டன்ட் டைரக்டர், டைரக்டர் யாருன்னா ரெவரண்ட் வான்ஸ்டங் அவர்கள் வந்து என்னுடைய அண்ணியுடைய கூட பிறந்த அண்ணன், சரியா? ஆகையினால அவர் உறவினர், அவங்க பேச்செல்லாம் நான் அந்த டைமில் நான் எதுவுமே எடுக்கவில்லை. யாரும் எனக்கு குருவானவர்களை குறைத்து பேச நான் விரும்பவில்லை. ஏனென்றால் நிர்வாகத்தின் தலைவர்கள் அவர்களை கொத்தடிமை வைத்திருக்கிறார்கள். டிஎஸ்எஃப் பிரேம் தான் அதிகாரமாக இதை கிப்சனும் பிரேமும் அதட்டி வைத்திருக்கனால அவங்கள பற்றி நான் குறை சொல்ல விரும்பல. அதனால் அங்கே நடந்த சம்பவத்தை சொன்னேன். இப்பொழுது கொஞ்சம் டீப்பாக வர வேண்டியிருக்கிறது. என்னை பற்றி புகார் வந்து கட்டாயப்படுத்தி அழுத்தி 13ஆம் தேதி யார் ஜோதிமணி ஏட்டம் கொடுத்துருக்குறாங்க. அவர் வீடியோவில் சொன்னது எல்லாம் பொய் என்று சொல்லி நெஞ்சில் கை வச்சு சொல்லுங்க. என்கிட்ட உங்கள் ஸ்டாஃப் தானே சொல்கிறாங்க, உங்கள் ஸ்டாஃப் தானேங்க சொல்கிறாங்க, ஐயா தயவு செய்து கொஞ்சம் வெளியே சொல்லுங்க என்று. நீங்கள் கமிஷன் அடிக்கவே இல்லை, தவறாக செய்யவே இல்லை, அந்த லேடி மேரி கனிக்கு வந்து எக்ஸ்ட்ரா சம்பளம் கொடுக்கல, பொய் சொல்கிறீங்களா? நாங்கள் அந்த உங்கள் ஸ்டாஃபு அவர் பொய் சொல்கிறாரா? சரி, இந்த வீடியோ வெளியிட்டோன்னு இவங்க என்ன பண்ணுறாங்க, அன்னைக்கு நைட்டு மாற்றி மாற்றி அந்த மேரியுடைய ஒய்ஃபு ஹஸ்பண்டு எல்லாரும் மாற்றி மாற்றி எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இதில் ஜெபஸ்டின்னு ஒரு பையன் பண்ணுறான், இவன் வாழையடியை சார்ந்த பையன். இந்த பையன் என்ன சொல்கிறான் பாருங்க, மாற்றி மாற்றி ஃபோன் அடிச்சுட்டு இது என்ன, நான் தான் மேனேஜருங்கிற சொல்லிட்டு நான் டெலிவரி பாய்ங்கிற மாதிரி ஏதோ போய் சொல்லி நான் கண்டுபிடிச்சோம், அது மேனேஜரை போட்டிருக்காங்க. இந்த மேனேஜருக்கு முன்னாடி லூர்து அந்தோணின்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. இவரை நீக்கிட்டு இந்த பாஸ்கருங்கிற ரெவரண்ட் வந்து என்ன பண்ணுறாரு, அவருடைய ரைட்டராக இருந்த இந்த ஜெபஸ்டினை உள்ளே கொண்டு மேனேஜராக போடுறாங்க. அப்போது ஒருத்தர் ரைட்டராக இருக்கிறான் வாழையடியில், அவனை கொண்டு தூத்துக்குடியில் கொண்டு இந்த பிரிண்டிங் ப்ரெஸ்ஸுக்கு மேனேஜராக போடுறாங்க. இவங்க தான் எல்லா தவறுகளும் செய்கிறாங்க, கமிஷன் வாங்குறாங்க, வைக்கிறாங்க எல்லாம். இதே போல் இந்த மேரி கன்னியுடைய கணவர் 2 சொந்த ஆட்டோ வைத்திருக்கிறார். அது இல்லை, அந்த பையன் ஜெபஸ்டினே அதை ஒத்துக்கிட்டான். ஒரு சைலோ கார் வச்சிருக்கிறாங்க, இவங்க ஆட்டோவில் போய் டெலிவரி கொடுத்து பில் போடுறாங்க என்று பல புகார்கள் வந்தது. இதெல்லாம் இல்லை என்று சொல்லி நிரூபிக்க முடியுமா? அதனால் நீதிபதி ஐயா அவர்கள் நாங்கள் ஸ்டெப் எடுத்து இதில் 11 ஸ்டாஃபையும் தூக்கி வெளியே போட்டுட்டு புது ஸ்டாஃப் ரெடியாக இருக்காங்க, போடுவோம். இவங்க பிரிண்டிங் ப்ரெஸ்ஸை டெவலப் பண்ண விட மாட்டாங்க. ரெண்டாவது, மொத்த கஸ்டடி என் கையில் வரப்போகுது. நிச்சயமாக கிப்சன் பிரேம் இதில் உள்ள வரவே முடியாது, அவங்க சிறைக்கு தள்ளப்படுவாங்க. அவங்க நிறைய மோசடி பண்ணியிருக்காங்க, அவங்க உள்ளே வரவே முடியாது. அதனால் நீங்கள் பயந்துக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்க, அது நடக்காது. கர்த்தர் என் கையில் ஒப்பு கொடுப்பார். அன்றைக்கு என்ன நடக்குன்னு பாருங்க, இந்த மேரி கனிக்கு என்னெல்லாம் நடக்குதுங்கிற பாருங்க. இந்த டைப்பிஸ்டோட இந்த பாஸ்கர் வந்து கிசுகிசுப்பாக காலை போட்டு பிசைய, கைக்கு மேலே கையை வைத்து தொட, இப்படிலாம் நிறைய சில்மிசங்கள் பண்ணி ஏகப்பட்ட புகார் வந்துச்சு. நான் வாயை திறக்கவில்லை, ஏன்னா குருவானவர்களே நம்ம இழிவுபடுத்த வேண்டாம். ஆனால் இன்றைக்கு இவருடைய தூண்டுதலால் தான் என் மீது புகார் கொண்டு எனக்கு புகார் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் வாயா, என்ன ஒரு பயம் கிடையாது. நாளைக்கு வரட்ட பிரிண்டிங் பிரஸுக்கு யார் அவர் பாஸ்கர் எங்கே இருக்கப்ப நேரில் வரேன், என்ன செஞ்சிருவா? சும்மா இந்த கூலி வேலை பார்க்குறவங்கள வச்சு மிரட்டல் கிட்ட கொடுத்து பயந்துருமா? நீ செய்கிற அக்கிரமங்கள் எல்லாத்தையும் வெளியே காட்டுற பாரு. என்ன பண்ணிட்டு இருக்கிற? எடிட்டிங் பண்ணும்போது என்ன பண்ணிட்டு இருக்க? அந்த பிள்ளை கையை மேலே கொண்டு கையை வைக்க, காலை வச்சு பிசைகிற. எங்கெல்லாம் உன் மேலே பிரச்சனை நடந்திருக்கு? சாத்தான்குளம் டிஎஸ்பி உன்னை வச்சு விசாரிச்சிருக்காங்க. அங்கே ஒரு பெண் போய் ரோட்டில் இருந்து கத்தி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்குது. தூத்துக்குடி எஸ்பி ஆஃபீஸில் ஒரு பெண் பேட்டி கொடுத்தது எல்லாம் வெளியிடணுமா? எல்லாம் என் கையில் இருக்கு. பாஸ்கர் வெளியிடணுமா? வெளியிடணுமாங்க? நான் சரி குருவானவர்ல அன்போடு ஐக்கியத்தோடு கொண்டு போனேன் என்பதற்காக மரியாதை விட்டுருக்கேன். அவ்வளவு அசிங்கங்களும் என் கையில் இருக்கு. சித்து விளையாட்டு. நீங்களும் அங்கி போட்டு ஊழியம் செஞ்சுட்டு இருக்கீங்க. கேவலம் இல்லை. இதில் வேற யார் இவர் யார் பழைய பிஷப்பு தேவசகாயா தான் அவர் சேப்ளினா போட்டாங்களாம். இப்படி ஒரு அசிங்கம் பிடிச்ச ஒரு அருவருப்பான இந்த மனுஷனை சேப்ளினா வேற போட்டிருக்கீங்க. அதுக்காக அணிக்காக இப்படியெல்லாம் தவறு செய்யலாமா? அதனால் அருவருப்பான இந்த மனுஷங்க. நான் இந்த பேச்சை எடுக்க விரும்பலை. நான் யாரையும் தொடக்கூடாதுன்னு வச்சுருக்கேன். என் வாயை கிண்டுறீங்க. அவ்வளோ வீடியோ நான் வெளியே விட்டுருவேன். அந்த பேட்டி கொடுத்தது எஸ்பி ஆஃபீஸில் அந்த லேடி பேட்டி கொடுத்தது, சாத்தான்குளம் டிஎஸ்பி ஆஃபீஸில் கொடுத்த கம்ப்ளைண்ட் எல்லாம் எங்ககிட்ட வந்துட்டு புகார். அதனால் உங்களை தொடலை, அமைதியாக போயிட்டுருங்க. இதில் நடக்கிற குமுறல்கள் அவங்க வலி வேதனை என்கிட்ட சொல்கிறாங்க. நீங்களும் அரக்கர்கள் மீது கிப்சனும் பிரேமும் இருக்கனால வேறு வழி இல்லாமல் என்கிட்ட சொல்கிறாங்க. எனக்கு கேட்க உரிமை இருக்குன்னு நான் கேட்குறேன். உங்களுக்கு உண்மை உள்ளவங்களா இருந்தால் நீங்கள் நியாயத்தை பேசுங்க. இப்போ அவர் இந்த வீடியோவை ஃபோட்டோவை என்ன சொல்ல போகிறீங்க? இந்த பாஸ்கர் தவறு செய்யலையா? ஒரு டைப்பிஸ்ட் கையை போய் பிடிக்காரு, காலை வச்சு அமுக்கிறாரு. இன்னும் அசிங்கமான ஒரு பாட்டெல்லாம் இருக்க வெளியிட்ட அசிங்கம். நமக்கு தான் அசிங்கம், ஆண்டவருக்கு அசிங்கம், எனக்கும் கேவலமாக இருக்குது. அதான் உடலை. இது ரெண்டு ஒரு சாம்பிள் லைட்டாக வச்சு காட்டுறேன். நீங்களும் ஊழியன்னு சொல்லி அங்கி போட்டுட்டு கேவலம் இல்லை. சி, இப்படி ஒரு வாழ்க்கை வேணுமா? இப்படி ஒரு சாப்பாடு தேவையா? இப்படி ஒரு உடம்பு தேவையா? ஊழியம் செய்யறேன்னு சொல்லிட்டு அருவருப்பு பண்ணிக்கிட்டு இதில் வர கொள்ளை வர அடிச்சுக்கிட்டு கமிஷன் அடிச்சுக்கிட்டு, கமிஷன் வாங்கலையோ? பாஸ்கருக்கு கமிஷன் போகலையா? ப்ரூவ் பண்ணிட்டா என்ன செஞ்சிருங்க? ப்ரூவ் பண்ணிட்டா என்ன செய்வீங்க? சும்மா திருடி வாழ்ந்துக்கிட்டு அடுத்த மனைவியை போய் தடவிக்கிட்டு வச்சுக்கிட்டு சி, கேவலம் பிடிச்ச மனுஷா. கேவலப்படுத்தி நாத்தி அவ்வளோ வீடு என் கையில் இருக்கு. ஒழுங்கு மரியாதையா ஊழியத்தை பார்த்துட்டு இருக்கணும், புரியுதா? சும்மா அசிஸ்டன்ட் டைரக்டர் மண்ணாங்கட்டி டைரக்டர் தூக்கி வீசிடுவான். மிஷினரி தளத்தில் கொண்டு போட்டுருவேன் பார்த்துக்க. வரப்போகிறோம் நிச்சயம், கையில் தான் கடவுள் தரப்போறாரு. என்ன நடக்க போகுதுன்னு பாரு. எங்கேயாவது மிஷினரி தளத்தில் கொண்டு நம்ம ஐஎம்எஸ் ஜிஎம்எஸ்ல எங்கேயா கொண்டு போட்டு அங்கே போட்டால் தான் நீங்களாம் திருந்துவீங்க.
சும்மா அரசியல்வாதி காலை பிடிச்சிக்கிட்டு வாலை பிடிச்சிக்கிட்டு ஊழல் பண்ணிக்கிட்டு ஏமாற்றிக்கிட்டு உங்க ரைட்டரை கொண்டு இங்கே கொண்டு மேனேஜரை போட்டுக்கிட்டு அந்த அந்தோணி அவர் என்ன செஞ்சார் பாவம், லூர்து அந்தோணி அவரை தூக்கி நீக்கி விட்டுட்டு சீனியாரிட்டி படி போட்டீங்களா ஜெபஸ்டினை? இதில் வர ஜெபஸ்டின் லைனில் வரான். தம்பி நான் உன்கிட்ட பேச, நீ நான் பேசுகிற அளவுக்கு நீ பெரிய ஆள் கிடையாது, அதனால தான் உன்கிட்ட பேசலை, புரியுதா? பயந்து கிடையாது, மரியாதையாக நடந்துக்கிடுங்க. நீங்கள் அவ்வளோ வரையும் தூரம் எடுக்க போறீங்க. 11 பேர் நாங்கள் வேலை விட்டு வரோம், போப்பா நீங்கள் போங்க, புது ஸ்டாஃப் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்காங்க, போட்டு பாடுறோம். அதில் இந்த மிரட்டல் விட்டு கையெழுத்து போட்டு நீதிபதிகிட்ட கொடுத்தோன்னே அவர் எங்கேயுமே என்ன நடவடிக்கை எடுப்பாங்க? நடந்த உண்மை. எலெக்ஷன் முடியிட்டு ஆட்சி யார் கையில் வருது பாருங்க. அன்றைக்கு இந்த ப்ரெஸ் புதுப்பிக்கப்படும். 40 ஸ்டாஃப் போடுவோம், போட்டு எல்லா லேட்டஸ்ட் மிஷின் போட்டு ஒரு பிரிண்டிங் கூட வெளியே அடிக்கக்கூடாது. பில் புக்கு, 3 கலரில் உள்ள புக்கு எதையுமே வெளியே அடிக்கக்கூடாது. எல்லாமே நம்ம பிரிண்டிங் ப்ரெஸ்லாம் எடுக்கணும். தனியார் பிரிண்டிங் ப்ரெஸ் கொடுத்து கமிஷன் வாங்கக்கூடாது. பேப்பர் வாங்குறதுல கமிஷன், பிரிண்டிங் பைண்டிங் பண்ணுறதுல கமிஷன், பிரிண்டிங் பண்ணுறதுல கமிஷன். இதுக்காக உங்களுக்கு சம்பளம் கொடுத்து வச்சிருக்கு. ஒழுங்கா ஊழியத்தை பார்த்து ஆண்டவர்கிட்ட அழுது மன்னிப்பு கேட்டு ஆண்டவர்கிட்ட ஒப்புரவாகி ஊழியத்தை செய்ய பாருங்க. மிஷினரி தளத்தில் கூட போட்டுருவேன், ஷேர் தான். உங்களுக்குலாம் அந்த உள்ளூர் தேவைப்படாது. கிடங்க, காட்டுக்குள்ளே போய் கிடங்க. இல்லை டிஸ்மிஸ் பண்ணி தூக்கி போட்டுருவேன், சம்பளமும் கிடையாது. ஜாக்கிரதையாக இருந்துக்கிடுங்க. இந்த பாஸ்கருக்கு தான் வார்ன் பண்ணுறேன், ஒழுங்காக ஜாக்கிரதையாக இருக்கணும், புரியுதா? மரியாதை கொடுத்து பேசணும். என்னை பற்றி நீ மரியாதை இல்லாமல் அவன் இவன்னு பேசியிருக்க, அதுக்கு தான் இந்த வாழ்த்துமான உனக்கு கொடுக்குறேன். நீ 11 பேர்கிட்ட பேசுனதை இன்னைக்கு உலகத்துக்கு நான் கொடுக்குறேன். ஒழுங்கா இருந்துக்க பாஸ்கர், ஒழுங்கா இருந்துக்க, பார்த்துக்க. நடக்க வேற வந்து என்ன செய்யறோன்னு பாரு. சும்மா அட்டுழியம் பண்ணிட்டு பொம்பளைட்ட சில்மிசம் பண்ணிக்கிட்டு கொள்ளையடிக்க டைஸு வரட்டு. அதனால் எல்லா குருவானும் அன்போடு கேட்டு நம்ம எல்லாம் ஐக்கியமாக அன்பாக இருந்து ஊழியத்தை செய்வோம். இந்த பாஸ்கர் மதி அசிங்கம் பிடிச்சதுக்குள்ள நம்மளாம் போகக்கூடாது. நம்ம அநேகருக்கு சாட்சியாக வாழ்ந்து திரளான மக்களை ஆத்மாதயம் பண்ணும். இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டிருக்க, நான் அழைக்கப்பட்டிருக்கேன். ஆதி அப்போஸ்தலர்கள் இதற்காக நம்முடைய திருமணத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். கால்டுவெல் ஐயா போல, ரேனியஸ் ஐயா போல ஒரு தூய்மையான ஊழியத்தை நாம் செய்துவிட்டு கடந்து செல்ல வேண்டும். எல்லாரும் அன்போடு என்னோடு கூட ஐக்கியமாக இருங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். God bless you.